THAMIZHA THAMIZHA பார்வையாளர்களுக்கு வணக்கம். விஜய் அரசியல் பயணத்தை துவக்குகிறார். சனிக்கிழமை அன்று மட்டும் பிரச்சாரம் செய்வதாக கடலூர் சந்திரசேகரும் புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளரும் திட்டமிட்டதை அவர் அப்படியே நிறைவேற்றப் போகிறார். விஜயை பொறுத்தவரை சனியின் உக்கர பார்வை குறைப்பதற்காக சனிக்கிழமை மட்டும் பிரச்சாரத்தை தொடர்ந்தால் போதும். இதுதான் அவர்கள் இவருக்கு வழிகாட்டுகிறார்கள். அதை அப்படியே அவர் கடைபிடிக்கிறார். திரைப்பட படப்பிடிப்பு நடத்துவதைப் போல தமிழ்நாட்டிலே அரசியல் திரைப்படமாக்கப்பட்டிருக்கிறது. திரைப்படம் 100 நாள் ஓட வேண்டும், அதற்கு நல்ல பாடகர் வேண்டும், நல்ல வசனகர்த்தா வேண்டும், நல்ல கேமரா மேன் வேண்டும். அதே போல தான் அரசியலில் விஜய்க்கு பல கேமரா ஒளிப்பதிவாளர்கள், கதை வசனகர்த்தாக்கள், இப்படி பல பேர் சேர்ந்து ஒரு திரைப்படம் முழுமையாக உருவாக்கப்படுகிறது. அந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓட வேண்டும், முதலமைச்சர் நாற்காலியை அடைய வேண்டும். இதுதான் எதிர்கால திட்டம். திரைப்பட படப்பிடிப்புக்கும் அரசியல் படப்பிடிப்புக்கும் இரண்டும் வேறுபாடுகளே இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் திரைப்பட ரசிகர்கள். மக்கள் திரைப்படம் பார்ப்பதற்கு தியேட்டர்களுக்கு வரக்கூடிய ரசிகர்கள். அவர்கள் காசு கொடுத்து திரைப்படத்துக்கு வருகிறார்கள். இவர்கள் காசு கொடுப்பதற்கு முன்பே ஓட்டுப்பெட்டிக்கு வருகிறார்கள். இவ்வளவுதான் வித்தியாசம். விஜயிடம் கொள்கை, கோட்பாடு, தத்துவம், சித்தாந்தம் எதுவும் இல்லை, தீர்மானம் எதுவும் இல்லை. அதே நிலைமைதான் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடமும். இரண்டு பேருமே விஜயினுடைய 10% வாக்கை இதை அதிமுகவுக்கு போய்விடக்கூடாது என்று திமுகவும், அதிமுகவுக்கு அதை எப்படி கொண்டு வந்து சேர்ப்பது என்று அதிமுகவும் விஜயை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கும் கொள்கை இல்லை, அவர்களிடமும் கொள்கை இல்லை. இவர்களும் ஏமாற்றுவது, அவர்களும் ஏமாற்றுவது. இரண்டு பேருமே பல ஆயிரம் கோடிகளை குவிப்பது எப்படி? இந்த பக்கம் அலிபாபா 35 திருடர்கள், அந்த பக்கம் அலிபாபா 35 திருடர்கள். அலிபாபாவும் 40 திருடர்களும் அலிபாபா படம் தான் தமிழகத்திற்கு ஞாபகம் வருகிறது. விஜய் பொறுத்தவரை எப்படி முதலமைச்சர் நாற்காலி மிக எளிதாக கிடைத்துவிடும் என்று நம்புகிறாரோ, அதே போல கடந்த காலங்களிலே இந்த முதலமைச்சர் நாற்காலி பல பேருக்கு மிக எளிதாக கிடைத்து கொண்டிருந்தது. முதலமைச்சர் நாற்காலியே எதிர்பார்க்காத கருணாநிதிக்கு முதலமைச்சர் நாற்காலி கிடைத்தது. முதலமைச்சர் நாற்காலியே எதிர்பார்க்காத எம்ஜிஆருக்கு மிக எளிதாக முதலமைச்சர் நாற்காலி கிடைத்தது. ஜெயலலிதாவுக்கு கிடைத்தது, ஓபிஎஸ்க்கு கிடைத்தது, இபிஎஸ்க்கு கிடைத்தது. இப்படி பல பேருக்கு அந்த முதலமைச்சர் நாற்காலி மிக எளிதாக கிடைத்தது. பெரியார் போட்டு வைத்திருந்தார் விதை, திராவிட இயக்கத்தை உருவாக்கி வைத்தார். நீதி கட்சியிலிருந்து திராவிட கழகம், திராவிட கழகம் உருவாக்கியதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக்கி முதலமைச்சர் நாற்காலிக்கு சென்றார். இப்போ அண்ணா உருவாக்கிய இயக்கம் அல்ல திராவிடர் முன்னேற்ற கழகம். பெரியாரே திராவிடர் கழகத்தை உருவாக்கி வைத்திருந்தார், கொள்கையை உருவாக்கி வைத்திருந்தார், சித்தாந்தத்தை உருவாக்கி வைத்திருந்தார், சிறை கொட்டடிகளை உருவாக்கி வைத்திருந்தார். அதை அண்ணா அறுவடை செய்து மிக எளிதாக முதலமைச்சர் நாற்காலிக்கு சென்றார். இதே நிலைமை தான் இப்போ விஜய் முதலமைச்சர் நாற்காலிக்கு போவதற்கு இந்த மக்கள் அரசியல் மயப்படுத்தப்படாமல் திரைப்படமயப்படுத்தப்பட்டதனுடைய விளைவு இவர்கள் விஜய் முதலமைச்சரே ஆகிவிட்டார். ராமராஜன் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், டி ராஜேந்தர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், சரத்குமார், விஜயகாந்த், கார்த்தி, சிவாஜி கணேசன், இப்படி இவர்களெல்லாம் முதலமைச்சர் வேட்பாளர்கள். திரைப்பட வாழ்க்கையில் சொகுசாக, மிக சொகுசாக கேரவன் வண்டிகளிலே உல்லாசமாக வாழ்ந்த இந்த நபர்கள் மேலும் உல்லாசமாவதற்கு அரசியல் அதிகாரத்தை சுவைப்பதற்கும் தான் இவர்களுக்கு முதலமைச்சர் பதவி தேவைப்பட்டது. முதலமைச்சர் பதவி நீங்கள் சுதந்திரத்திற்கு முன்பு பல போராட்டங்கள், 9 ஆண்டு காலம் காமராஜர் சிறையிலே அடைபட்டு கிடந்தார். ஆங்கிலேயனோடு போராடினார். ஈவு இரக்கமில்லாமல் ஆங்கிலேயன் குண்டாந்தடிகளையும் துப்பாக்கி குண்டுகளையும் பரிசாக கொடுப்பான். கம்யூனிஸ்டுகள் போராடினார்கள்.
இதெல்லாம் போராட்டத்தினுடைய குணாம்சம். நல்லகண்ணு போராடினார். நல்லகண்ணு போராட்டத்தில் 10% கூட விஜய் தெரியாது, போராட தெரியாது. நல்லகண்ணு கோவை நாடாளுமன்ற வேட்பாளராக தோல்வி அடைகிறார். இன்று துணை ஜனாதிபதியாக இருக்கிற RSS அடையாளம் ராதாகிருஷ்ணன் கோவையிலே வெற்றி பெறுகிறார். அப்போ அந்த கோவை மக்களுக்கு அரசியல் முழுமையாக கொண்டு போய் சேர்க்காதனுடைய விளைவு பழம்பெரும் தியாகி நல்லகண்ணு தோல்வி அடைகிறார். RSS சித்தாந்தவாதி பிற்போக்காளன் இன்றைய துணை ஜனாதிபதியான ராதாகிருஷ்ணன் வெற்றி பெறுகிறார். இந்த நிலைதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் இவ்வளவு தைரியமாக திராவிட இயக்கங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு, திராவிட இயக்க இரண்டு திராவிட இயக்கங்களும் அதிர்ச்சியாக அச்சப்பட்டு நிற்கிறது. திமுக நம்முடைய அரசியல் வாழ்க்கையை விஜய் ஒழித்து விடுவார் என்று அஞ்சுகிறது. அதிமுக என்னோடு வந்து கூட்டணி சேர்ந்து கொள், என்னோட கூட்டணி வைத்துக்கொள், நாங்கள் திருடுவதை உனக்கும் தருகிறோம் என்று அதிமுக கூட்டணிக்கு வலிந்து வலிந்து அவரை அழைக்கிறது. இதுவும் கொள்ளை கூட்டம், அதுவும் கொள்ளை கூட்டம். இரண்டு பேரும் அடித்த கொள்ளையை மக்களுக்கு கொடுத்து மீண்டும் கொள்ளையடிப்பதற்கான ஒரு சண்டை தான் தேர்தல், அதிகார போட்டி. இதற்கு விஜய் பயன்படுத்தி கொள்ளுகிறாரா, விஜயை பயன்படுத்தி கொள்ளுகிறார்களா, அல்லது விஜய் இவர்களை பயன்படுத்தி கொள்ளுகிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதுதான் விஜயினுடைய அரசியல். திமுக அதிமுகவிடம் இருந்த இதே அரசியல் தான், திரைப்படத்துறை அரசியல் தான், சினிமா அரசியல் தான், பொழுதுபோக்கு அரசியல் தான், கேளிக்கை அரசியல் தான். அரசியலே கேளிக்கையாக்கப்பட்டது இவர்கள் காலத்திலே. அரசியலே பொழுதுபோக்காக்கப்பட்டது. திரைப்பட கொட்டகைகள் தான் அரசியலை தீர்மானிக்கிற இடமாக தமிழகத்தை மாறிவிட்டது. எந்த மாநிலத்திலும் இந்த கேவலம் கிடையாது. திரைப்பட கொட்டகையில் அந்த புற இரவு வாழ்க்கை வாழுகிற மர்ம படத்தினுடைய இயக்கத்தை போல இவர்களுடைய வாழ்க்கை. இவர்கள்தான் தமிழர்களுக்கு வழிகாட்டிகள், இவர்கள்தான் தமிழர்களுக்கு தலைவர்கள், இவர்கள்தான் தமிழ்நாட்டை காக்க வந்த இரட்சகர்கள். இந்த பட்டியலிலே விஜயும் இணைந்து கொள்கிறார். பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை சேர்ப்பதற்கு திரைப்படத்துறை, அதை பாதுகாப்பதற்கு அரசியல். இதுதானே அண்ணாதுரை காலத்திலிருந்து விஜயகாந்துக்கு அரசியல், ரஜினிகாந்துக்கு அரசியல், சீமானுக்கு அரசியல், இப்பொழுது சரத்குமாருக்கு, இப்படி பல பேருக்கு அந்த அரசியல் இப்பொழுது விஜயிடம் வந்து நிற்கிறது. அதனுடைய வழி வழி வழியாக இந்த விஜய் அரசியல் தமிழ்நாட்டில் சாதி ஒழிக்கப்படுமா? மதுக்கடை மூடப்படுமா? அனைவருக்கும் இலவச கல்வி கிடைக்கப்படுமா? மருத்துவம் கிடைக்கப்படுமா? அடிப்படையான விஷயங்கள் இந்த ஐந்தும் கிடைப்பதற்காக ஒரு நிமிடம் யோசிப்பதற்கு விஜய்க்கு தெரியுமா? அல்லது விஜய் ஒட்டி இருக்கிற புஸ்ஸி ஆனந்துக்கு, நிர்மல்குமாருக்கு, ஆதவ் அர்ஜுன், இப்படி யாருக்காவது இந்த 5 அடிப்படை விஷயங்கள் தான் தமிழ்நாட்டை அடிப்படையாக தேவைப்படுகிறது. இந்த விஷயங்கள் திமுகவுக்கும் தெரியாது, அதிமுகவுக்கும் தெரியாது, விஜய்க்கும் தெரியாது. பின் எதற்காக அரசியல்? 8 கோடி மக்களுக்கான தலைமை தாங்கக்கூடிய இவர்களுக்கு இவருடைய நோக்கம் என்ன? இவர்கள் ஏதோ யாரோடு சமரசம் செய்து கொள்ளாமல் போராடப் போகிறார்கள்? யாரோடு சமரசம் செய்து கொள்ளப் போகிறார்கள்? அதிமுக கொடுக்கிற ஆயிரக்கணக்கான கோடிகளை வாங்கி கொண்டு சமரசம் செய்து கொள்வதா விஜய் அரசியலா? கடந்த காலத்தில் விஜயகாந்த் அரசியலை போல மருத்துவக் கல்லூரிகள் நிற்கிது. 2 மருத்துவக் கல்லூரி, வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி பாண்டிச்சேரியில் ஒன்று, வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி ரெட் ஹில்ஸில் ஒன்று, ஆந்திரா பார்டர், பாண்டிச்சேரி பார்டர், பாண்டிச்சேரியில். இதுதான் விஜயகாந்தனுடைய கொள்கை, விஜயகாந்தனுடைய சித்தாந்தம். இதுதான் எதிர்காலத்தில் விஜயினுடைய சித்தாந்தம், விஜயினுடைய கொள்கை. இதுதான் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம், காட்சி மாற்றம். இதற்காக அதிமுக காலடியில் விழுவதற்கு தயாராக இருக்கிறது. விஜய் எப்படியாவது கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும். விஜய் அதிமுக கூட்டணியில் வந்தால் நாற்காலி உறுதி. வேலுமணி திருடுவதற்கும் தங்கமணி திருடுவதற்கும் வெளிநாடுகளிலே குவிப்பதற்கும் ஆஸ்திரேலியாவிலே தீவுகள் வாங்குவதற்கு தயார், இருக்கிற தீவுகளை காப்பாற்றுவதற்கு தயார். இதுதான் அரசியல். இந்த அரசியலில் விஜய் ஒரு புது பரிமாணத்தை எடுத்துக்கொள்ளப் போகிறார். மீண்டும் லாட்ரி வரும், மீண்டும் ஊழல் வரும், மீண்டும் லஞ்ச லாவண்யம் அத்தனையும் வரும். அதுதான் விஜயம் அதிலே அந்த ஜோதியிலே கலந்து விடுவார். விஜயினுடைய அரசியல் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய எழுச்சியையும் புரட்சியையும் உருவாக்கி விடுமா என்றால் கண்டிப்பாக கிடையாது. விஜய் ஒரு தமிழ் தேசிய அரசியலுக்கு சொந்தக்காரரும் அல்ல, கம்யூனிஸ்ட் அரசியலுக்கு சொந்தக்காரரும் அல்ல.
விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் ஈழத்தமிழர் பிரச்சனைக்கான ஆதரவும் அல்ல. தமிழ் தேசிய ஒரு மிகப்பெரிய ஒரு இக்கட்டில் போயிருக்கிறது. திரும்பிய பக்கமெல்லாம் வடவர்கள் தான், திரும்பிய பக்கமெல்லாம் அதிகாரம் தமிழர் அல்லாதவர்களிடம்தான். இதை மீட்டெடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு இளைஞனை அது பாதித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை. மத்திய அரசு பணிகள் அத்தனை பேரும் வடவர்கள், ஒரு தமிழர் கிடையாது. ரயில்வேல ஒரு தமிழர் கிடையாது, அத்தனை பேரும் பீகாரிகள். இதை பற்றி யாராவது பேசுகிறார்களா, எழுதுகிறார்களா என்றால் இல்லை. எல்லா திமுக ஜோதியிலே ஐக்கியமாகி விட்டார்கள். அவர்கள் வளமாக மாறிவிட்டார்கள், வசதியாக மாறிவிட்டார்கள். இது விஜயினுடைய அரசியல் வருகை எந்த மாற்றத்தை புதிதாக நிகழ்த்தப் போகிறது? எந்த சமூக மாற்றத்தை புதிதாக நிகழ்த்தப் போகிறது? எந்த சமூக கருத்தை இவர் இதுவரை திரைப்படத்தில் எந்த சமூக கருத்தை சொன்னார்? அந்த கருத்துக்காக போராடினார். அந்த கருத்துக்காக சமரசம் இல்லாமல் தன்னுடைய கொள்கையை இறுதி வரை போராடினார். அப்படி எதுவும் வரலாற்றிலே காணப்படவே இல்லை. ஆனால் விஜயுடைய அரசியல் திமுக அதிமுக இரண்டுக்கும் எப்படி அடிப்படையாக ஒருவர் எதிர்க்கிறார், ஒருவர் ஆதரிக்கிறார். இந்த அரசியல் திமுக அதிமுக இழந்ததை அவர் மீட்டு அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கு பயன்படுத்த போகிறார். அதுதான் நடக்கப் போகிறதே தவிர புதிதாக திராவிட இயக்கங்கள் விட்ட தவறுகளை, இந்த திராவிட ஆட்சியாளர்கள் செய்த தவறுகளை மீட்டெடுத்து தமிழகத்தை வழிகாட்டப் போகிறேன் என்று எந்த சித்தாந்தத்தையும் எங்கு தேடினாலும் விஜயிடம் காண கிடைக்கப்படவில்லை. இதுதான் விஜயினுடைய நவீன காலனித்துவ அரசியல். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.